ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 905, போதனை நாள் 26/12/1976 ஞாயிற்றுக்கிழமை. இந்த உடம்பு நான் என்றும் இன்னும் சில காலம் நீடிக்கும் என்று எண்ணியே ஒருவன் திட்டம் போடுவது. ஆகையால் திட்டம் போடுவோன் அகங்காரியே. பிராரப்தப்படி நடக்கும் என்று கண்டறிந்தவன் திட்டம் போட மாட்டான். பிராரப்தப்படி நடப்பதைக் கண்டு சாட்சியாகி காலம் தள்ளுவான். முயற்சி செய்யாமல் சோம்பேறியாக இருப்பான் என்று அல்ல கருத்து. பிராரப்தம் எப்படி எப்படி நடத்தி வைக்குமோ அதற்கு இசைந்து நடப்பான். மாற்றியோ அனுகூலமாக்கியோ அமைப்பேன் என்று அகங்கரிக்க மாட்டான். பிரதிகூலம் வந்தாலும் கவலைப்பட மாட்டான். சாட்சிபாவம் சற்று அடைந்தவன் எகுது எப்படி நடந்தேறினாலும் சலனமற்று சாட்சியாக இருந்தால் மட்டும் சாந்தமாக இருக்க முடியும். சாந்தி நிம்மதி கிட்டி சாட்சி பாவனை செய்து வந்து இயற்கை இயல்பாகவே இருப்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.